இன்றைக்கி நம்ம புள்ளிமான் மேட்ச்சில் கொண்டா வீட்டில் நிப்பாட்டுன்னு பார்த்தேன். பட் அவளே வேகமாக ஓடியான்ட்டா. சரி வரட்டும், மேய்ஞ்சி கொஞ்சம் பால் ஊறணும் நல்லதான். ரெண்டு குட்டியை வளர்க்கணும்ல, கொஞ்சம் கஷ்டம்தான். பார்ப்போம் எப்படி போக போக தெரியும். இன்றைக்கி சனிக்கிழமை நம்ம டிவியில் இடியும்னு மழை பிச்சு எடுக்கிறாரு பலத்த மழைண்டாப்புல. அது இதுக்கு பேர் தான் அந்த பலத்த மழையா? எனக்கு கேட்டால் இந்த வெயில் அடிச்சுக்கிருக்காங்க, காற்று சரியான காற்று அடிச்சுக்கிருக்க. அவ்வளோதான்பா. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வீரம். கத்துற சவுண்டு கேட்குதா? நம்ம நீசா மழை கூட்டுக்கு வந்திருக்கேன். அவளை யாவ கொள்ள போகிறா. நான் கத்திக்கு வரா பாரு. வீட்டிலே இருந்தால் வயிறு இழுத்துக்கிறோம். இன்னொரு விஷயம் கழிச்சல் மாறி மாறி வரும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா, ஆனால் இப்போ கழியிறது இல்லை, நல்லா மேய்வா. அந்த தாயை நினச்சி கத்திக்கிட்டே இருக்காங்க. என்ன நீசா மலை நெத்தி போட்டு பேத்தி இந்த கற்று கத்துறடியா. அவள் கண்டுக்கிறாம போயிட்டாளா? எங்கே போயிட்டா? அவன் முன்னாடி போயிட்டா. விழுந்தடிச்சு ஓடுறாங்க, தண்ணிக்கு ஓடுறாங்களா? தண்ணி குடிக்காம குடிச்சுங்க. வீட்டில் குடிக்காதவங்கெல்லாம் அந்த குரூப்பு. நண்டு கூட நிற்கும்போது வீட்டில் குடிக்காம இங்கே குடிச்சிக்கிருக்கா. என்ன கொஞ்சம் அடுத்து 3 மணிக்கு தான் வரணும் மதிய தண்ணி. இப்போதைக்கு கொஞ்சம் முன் பசிக்கு தாகத்தை தீர்த்துக்கிறணும். நீங்கள் தண்ணி குடிக்கலையா? நீசா உன் மகன் கத்துறா வரு, நீ விட்டுட்டு வந்துட்டியா? டேய் நீசா, அவள் கத்தி ஊற கூப்பிட்றா, எங்கள் அம்மாவை காணாண்டு போய் கூப்பிடு. அந்த வர கடைசியில் காற்றடிக்க காற்றடிக்க தண்ணி நல்லா அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அழுக்கெல்லாம் ஒதுங்கிடுச்சு. மதியம் எப்படி இருக்குன்னு தெரில. வாங்க ஒடியா செம்பரியாடு வருது, தண்ணிக்கு வருது. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் முந்திக்கிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த பைய புள்ள நீசா மக அங்கே ரெண்டு மேயிறா பசியில். நீசா அவಳು கூப்பிட்றா, வாடியெல்லாம் போயிட்டாங்க. நீ நிற்க மாட்றாங்க, ஓடுறாங்க. வந்தோடனே ஆஹா குட்டி வேற வர பசியில் மேய்ஞ்சிக்கிருக்கா. ஓடி நீசா, அவளும் கத்தி கூப்பிட்டு பார்க்குற, வரல. ஆ வர அவர் இப்போ வர அவர். ஓடியா ஓடியா பரவாயில்ல, பிள்ளைய நின்று கூட்டுக்கு வராங்க. வாடி சீக்கிரம் வாடி, விட்டுட்டு ஓட போகிறாங்கடி. ஓடியா வா, பரவாயில்ல, ரெண்டு ரெண்டு கூப்பிட்றாங்க. பாசம் இருக்குது, ஒன்றை பாராட்டுவேன். உன் தங்கச்சி லீசா தான் ஒன்றும் ஆகலை. ஓடு ஓடு ஓடு, கூட்டத்தோடு ஓடிடு. நீசா மக உள்ளே இருக்காளா இல்லையா? இல்லை வேறு ஆடு கிராஸ் ஆச்சு, அந்த ஆடு கூட போயிட்டாளான்னு தெரில. போயிட்டா போல. என்ன சத்தத்தவே காணோம். இன்றைக்கி வேறு வழி தெரில, பேசாமல் துத்திலே பிடிச்சி நிப்பாட்டிட்டேன். எங்கிட்டு போனாலும் துத்திட்டே ஓடுறாங்க. அதுக்கு எப்போ சாயந்தரம் இருக்காது, இப்பயே மேய்ஞ்சிட்டு போன்னு நிப்பாட்டிட்டேன். அவளை தான் தேடுறேன், பயவுல காணமே, எங்கிட்டு போனான்ட்டு. நான் பண்ண போகிறான் எல்லாம் உள்ளதான் இருக்காங்க, தலை மட்டும் தான் தெரியுது, ஆள் உடம்பெல்லாம் காணாமே. வருவாங்க, என்ன தெரிஞ்சு இப்படியே உள்ளே இருந்து வருவாங்க. மேய் என்னை துத்தி போய் மேய்ஞ்சிட்டு போவோம். எங்கிட்டோ கத்துறாங்க, அந்த முள்ளுக்குள்ளே தாங்க மேய்ஞ்சிக்கு இருந்திருக்கா. அவ ஆடுக்கு மேய்ஞ்சிக்கு இருந்திருக்கா. நான் நினச்சேன் அந்த ஆடு கூட போகல, எங்கிட்டும் போகல, எங்கிட்ட தான் முள்ளுக்குள்ளே இருக்கா. எங்கிட்ட இருக்க நீசா மகளே, எங்கிட்டோ கத்துறா, எங்கிட்ட இருக்க? இதோ அங்கிட்டு கிடக்கா அவ்வளோங்க. பையன் உள்ள நல்ல வேலை போ, எங்கிட்ட பத்திரமா இருக்கா. வரட்டும், எல்லா ஆடுக்கு வரட்டும், ஒன்று சேர்த்துக்கிறேன். அவள் ஆடுக்குள்ளேயே அந்த இதவே கடிச்சிக்கிட்டு எலிக்கால் கீரை கடிச்சிக்கிட்டு எப்படி வருவாங்க வா நம்ம ஓனரு கூட்டு போய் அடிச்சுக்கிருக்கா. ரெட்டை சொல்லி ஒன்றோன்னு சேர்ந்தவளாக இருப்பா உலக. ஏதாவது ஒரு வேலையை ஒன்று நீயும் ஒன்றும் சேரவே மாட்டேல. இந்த மாதிரி தனியாக இந்தா கிடுவா ஏ ரெட்டை சொல்லி இந்தா ஒன்றை மாதிரியே இருக்கா. ஏதாவது கூட்டத்தை சேரவன் நீ பெண் குயின் எல்லாமே ஒரு குரூப்பு. இங்கிட்டு தான் கத்துனா பையவுள்ள அதுக்குள்ளே என்னமோ சவுண்டை காணோம். எங்கிட்டு போயிட்டா? இங்கே போனால் அதுக்குள்ளே பையன் உள்ள எங்கிட்ட தான் இருந்தா ஆளை காணோமே. அவ வாட்டுக்கு அங்கே மேய்ச்சிக்கு இருக்காளா? அவள் கூட அவள் மட்டும் தான் இருக்காளா? வாரு, யார் வந்தால் என்ன, நாய் வந்தா என்ன, எது வந்தா என்ன, நம்ம வாட்டுக்கு மேய்வோன்றா. ஏய் நீசா மகளே, எப்படி இப்போ மேய்ச்சிக்கு இருக்கா அவர் அசால்ட்டா?
ஆளை காணோம் தேடுறது கத்துறதுல பயம் இல்லை. தன்னாலே நம்ம ஆடுக்கு நாய் நரி வந்தாலும் பரவாயில்ல. ரொம்ப வரும் மேய்ப்படி மீறி அவருங்க. நான் கூட படுத்துக்கிற கால் வலிச்சு அப்படிலாம் இல்லை. இத்தனை நாள் மேட்சை கூட்டு கொள்ளையில பசி ஒரு மேய்றா ஒரு சந்தோஷம். உன்னை கூட்டுக்கு வந்ததுக்கு என்னை நல்லா கத்த விட்ட. வா போவா, இன்றைக்கே புள்ள மேய்ச்சிட்டா அப்புறம் கம்மாக்குள்ளே புல்லு இல்லாமல் போயிடும். வா ஓடியா, நீ வந்து நாளைக்கு வந்து வைப்போம். வா ஓடியா ஓடியா, ரொம்ப பசியில் வர் விட மாட்டேன் வர மாட்டேன் அவர். வா ஓடியா, உன்னை போய் தூக்கிறேன். எல்லாம் தான் அங்கே தான் மேய்கிறாங்க. நான் கூட கால் வலியில் பைய உள்ள என்கிட்ட படுக்கணும்னு பார்க்குறேன். அவள் பசியில் வந்து மேய்கிறாங்க. அவளுக்கு அந்த மேய்கிற அந்த ஃபோக்கஸ்லேயே இருக்கா. எப்படி சுற்றி நடக்கல பார்க்க மாட்றா. கத்து நீ கத்துறோன்னே என்கிட்ட மோனிகா கத்துறா பயம் இல்லை, உங்கள் அம்மா கத்த மாட்றா. அவள் எப்படி நீ கூட்டத்தில் இருக்க நினச்சிக்கிறீங்க? எல்லாம் மேய்ச்சிக்கிருக்காங்க எங்கிட்ட. சரியா மேய்யா நீ வாடு போ போ கொடுத்துற மெய். நேற்று புள்ளிமாடு கூடவே வந்தா, அந்த அது வரைக்கும் வந்தாங்க கரெக்டாக. நானும் சரி பார்த்து சரி நடந்து வர நல்லா தான் இருக்காச்சு. அப்படியே படுத்தோன்னே குட்டி போட்டா. ரெண்டு குட்டி சின்ன குட்டியாக இருக்கனால அவளே எப்படி குட்டி தள்ளிட்டா. ஒரே குட்டினா பெரிய குட்டினா கொஞ்சம் கத்திருப்பா. அப்பயே பார்த்துருப்பேன். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே போய் ஆடை மடக்கிட்டு வர்றவங்களே குட்டி போட்டு அவள் ஆடு தனியாக. ஆனால் 10 நிமிஷத்துக்குள்ளே இருக்கிற குட்டி ரெண்டு குட்டி வெளியேற்றிட்டாங்க. நீசா உன் மகளை தேடி போயிட்டியா? வா அந்த நீயும் மகளும் ரெண்டு பேர் இருக்கீங்களே, தனித்து வாரட்டு வா, எல்லாத்தையும் ஒன்று சேரு. அதுக்குள்ளே அந்த மரத்துக்கு போயிட்டாங்க. வாங்கடா, அதெல்லாம் 4 மணிக்கு தாண்டா போகணும், வாங்கடா இன்னொரு ரவுண்டு சுற்றுமுடா. நடங்கடா நடங்கடா, நடையா கட்டுங்கடா போங்கடா. பாதி ஆடு ஓடி போச்சு முன்னாடியே. இன்ன வரைக்கும் தடுத்துட்டு பாட்டினா பெரும்பாடு எங்கிட்ட. உன் மகன் தான் அழைக்கிறேன் மோனிகா, உனத்தான் கூப்பிட்றேன். என்னங்க வெயில் இந்த போடு போடுது, சரியான வெயில் அடிக்குதுங்க. குட்டியெல்லாம் கிறங்கி போயிடும் போல. நம்ம நீசா இத்தனை நாள் வீட்டில் இருந்துக்கு அதுக்கும் இப்போ வர்றதுக்கு அதுக்கும் கிறங்கிட்டா பைபிள். ஏன்னா இத்தனை நாள் கடந்த வீட்டில் வெயில் படாமல் இருந்தா இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு மொத்தமாக கிறங்கிட்டா. இப்போ எப்படியோ வந்துட்டா நினைக்கிறேன். ரேசி, இந்த புதரில் பாம்பு இருந்தாலும் சரி பல்லி இருந்தாலும் சரி வேறு வழி இல்லை. இது ஒன்று தான் இப்போதைக்கு உள்ள அருகம்புல் கிடக்கு. பெண் காயின் அப்படியே உள்ளே போக வைக்கலாம். இதில் தான் நான் தெரிஞ்சு நானே 2 தடவை பார்த்தது இல்லை. நல்லா பெரிய பெரிய பாம்பு, ஒரு தடவை நல்ல பாம்பு பார்த்தேன், அப்புறம் ஒரு சார பாம்பு பார்த்தேன். இதுக்குள்ளே தாங்க இருக்குது. ஆனால் நல்லா புல் கிடக்குங்க, வேறு வழி இல்லை. உள்ளே வாங்கடா அப்படியே. என்ன எலி இப்படி ஸ்டாச்சு பண்ணிட்ட இல்லையம்மா? இப்படி வா புளிய மரம் கால் கொஞ்சம் பரவாயில்லையா? கொஞ்சம் ஊன்றா. மொதல் எப்படி இருந்தா இப்போ பரவாயில்ல. என்ன இல்லையே மேலையா பசிக்கலையா உனக்கு? என்ன மே மே ஆடுக இந்த பனிக்கு அதுக்கும் கம்மங்கூழ் காய்ச்ச முடியலங்க. கம்மங்கூழ் காய்ச்சினா அந்த ஆடுகள் எல்லாத்துக்கும் நல்லா கொடுக்கலாம். மதிய தண்ணி குடிக்க விடலாம். ஒன்றும் சரியாக அந்த கம்மா தண்ணி குடிக்கிறனால எந்த ஆடுகளுக்கும் சரியாக கழியுது வேறு. அது போக இன்னும் சளி பிடிக்குது. மதிய தண்ணி நேரம் கிணத்து தண்ணி விடலாம்னு பார்க்குறேன், அதுவும் கிடைக்காது போலங்க. நல்லா பனி நின்றா தாங்க வெயில் அடிக்குது. பனி நின்றுச்சுன்னா நல்லா ஒரு எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு தான் பற்றி போகணும். இனிமேல் அப்படி ஷிஃப்ட்டு மாற்றிடணும் டோட்டலாக. இப்போ காலையில் 10 மணிக்கு பத்துறது டோட்டலாக மாறி. என்னடா என்னடா விடுதே ஆச்சே சிலுக்கு உள்ளேருந்து என்ன போச்சு? இதுவும் பாம்பு கீம்பு உள்ளே போயிடுச்சா இல்லை மொசை போச்சா?
உள்ளே இருந்து சத்தம் கடிச்சுங்க, என்ன போயிடுச்சுன்னு தெரிலங்க. நான் கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்ணுறியா? ரெடிச்சிலே தூக்கத்தை பாரு. என்ன முடியலையா? மோடம் போட்டாலே மேய மாட்டீங்க. கிளைமேட் மாறி விட்டது. அது எக்கு போட்டு பிடிச்சிருவியா? நீ பிடிச்சிருவியா என்ன கேட்டா பார்க்குறா எந்த பக்கம் வசம் இருக்குண்டு. தோ தோ பிடிச்சா. ஐயோ இல்லை, அவ தோதுக்கு பார்க்குறா. கால் ஆனால் எக்கு போட முடியாது. கூடவே மகையை கற்றுக்கிட்டு ட்ரைனிங் எடுத்துருவேன் போல் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு ட்ரைனிங் ஏறா. அவங்க அம்மா மேலதே மிதிச்சு மிதிச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சுதா இவ்வளோ பெரிய பல்லு ரெண்டு பல்லு போகிற டயத்தில் அவனை தனியாக எக்கு போட்டு பழகிக்குவான். நீ என்னடா நீ எக்கு போட போறியா? ஓ எல்லாரும் ஒரே இனம் தானே. பண்ண உன்னை பாராட்டுகிறேன். இந்த வித்தை எங்கேருந்து கற்றுக்கிட்ட? உன் மாமி உன்னை சொல்லி கொடுத்தாலா? யார் சொல்லி கொடுத்தா? என்ன பண்ண போகிறான்? வேறு லெவலு மாயக்கா பார்க்க. இன்னும் அவனுக்கு மட்டும் இந்த பாராட்டுறேன், நம்மளும் பாராட்ட மாட்டேன். நீ நல்லா எக்கு போடுற, நீ பரவாயில்ல. உருளு நல்லா உருளு. தேய் குத்தி மண் எடுத்து பேர் பார்க்கலாம். காளை மாடு எனக்கா கரவச்சே. அப்படி தேய் வட்டம் போடு. பூச்சி தான் வட்டம் போடு கரெக்டு. பூச்சி தான் ஒரு சுற்று சுற்று விடுவேன். தேய் மைக் செட்டு மாமி பார்த்தியா எப்படி இங்கிட்ட அங்கிட்டு விட்டா. ஆனால் சினையாக இருக்கா. இந்த மாதிரி ஊரில் ஒன்றும் செய்யாதுங்க. ஒன்று ஒன்று கொட்டி பெறலாம், ஒன்று ஒன்று பெறலாது, என்ன பிரச்சனை இல்லை. கரவச்சே கொம்பு தான் பெருசாக போச்சு. கொம்பு இப்படி ஷார்ப்பாக இருக்குது. அத்து உன் கொம்பை பார்த்தா எனக்கே பயமாக தான் இருக்குது. ஊரில் நல்லா நல்லா தேய் நல்லா போதுமா? அவ்வளோதானா? எந்திரிச்சு அவ்வளோதானே. இந்த பக்கமாக தோண்டு தோண்டு மண்ணை நல்லா தேண்டு சூடு ஏற்றுறீங்களா? மண்ணை மண்ணை வாடுறீங்க. அடுத்து இந்த பக்கம்ப்பா ரவுண்டுப்பா. ரெண்டாவது ரவுண்டா? கரவச்சே சின்ன பிள்ளையில எப்படி துரு துருன்னு இருப்பா. அந்த வயசு அதை விட வயசில் இந்த வயசில் இருக்க நினைக்கிறேன். இப்போ வயசில் பாடு சூடாக இருப்பா. இவங்கெல்லாம் என்ன வேகமாக இருக்காங்க? இவங்கெல்லாம் எதுவுமே வேகம் இல்லை. இந்த அவெல்லாம் சின்ன வாண்டே ஒன்றுமே இல்லை. பாடு சூட்டிப்புங்க. நல்லா ஸ்கை பால்ட்ட பாலை குடிச்சிக்கிட்டு இவ்வளோ கண்ணு மையம் பண்ணுற சேட்டெல்லாம் இருக்கே. ஆனால் இப்போ தான் அதில் சேட்டைக்காரி கண்ணுமே அப்புறாணி. என்ன கரவச்சே அப்படி இருந்த சேட்டை இன்னைக்கு சைலண்ட்டாக ஆகிட்டா பயவுள்ள. சின்ன பிள்ளையில இவ போடாத ஆட்டமா எப்படி சேட்டை பண்ணுவா பயவுள்ள இவ. அது கூட நம்ம பெரிய அமைச்சர் மைக்கேல், நம்ம நண்பன் மைக்கேல் அப்படியே அவன் தனியாக இருப்பான். இது உறுப்பு கருவச்சி பார்க்குறேன். நம்மளை பற்றி தான் பெருமையாக சொல்கிறானோ, மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறேன் போலட்டு ரொம்ப இதாக பார்க்குறான். அவன் பாருங்க கிரேசி மகனே, எங்கே பெரிய கடை போதும் அவன் பின்னாடியே போகிறான் பாருங்க. நல்லா சேட்டை. நானும் பார்க்குறேன் இந்த 3 நாளும். அது கூட பரவாயில்ல, அவன் கூட சோட்டுக்கு சோட்டுக்கு பின்னாடியே தெரியும். அவளும் முட்டி பார்க்குறான். அதெல்லாம் போகணும்னு தனியாகவே தெரியான். இந்த இருக்கான் பாரு. இவன் நல்லா வருங்காலத்தில் எனக்கு தெரிஞ்சு பரு சேட்டைக்காரன் வரையான் போல தெரியுது. இவன் கூட தெரியானே. இவன் ஒரு தடவை முட்டினாங்க, முட்டினாலும் எஸ்கேப் ஆகிட்டான் பைபிள முட்டாமல். இவன் பின்னாடியே தெரியும். ஏன்டா உன் பின்னாடியே தெரியாண்டா? நல்லா ட்ரைனிங் எடுக்கிறானா கிரேசி மகனே. நண்டு பேரா எனக்கு தெரிஞ்சு நம்ம பெரிய கடாக்கி அவன் கால் சைஸ் வர மாட்டான். என்கிட்ட நிப்பாட்டி வச்சோம்னா இவன் முட்டி சைஸ் கூட வர மாட்டேன். பாருங்க, இவன் முட்டி சைஸ் கூட வர மாட்டேன். நிமிந்தாண்டா பைபிள் அவனை போய் அவன் ஏற்றுக்கிருக்கானே, அந்த அளவுக்கு பவரு. நேற்று போட்ட நம்ம புள்ளிமான் குட்டிக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பால் கொடுக்குறா. பால் இருக்குது 2 குட்டிக்கு இப்போதைக்கு சரியாக போகுங்க. அதெல்லாம் பால் பற்றி பிரச்சனை இல்லை. அவங்க மம்மி எனக்கா டைனோசர் எனக்கா அவள் எப்படி 2 குட்டி வளர்ப்பா, அதே மாதிரி நல்லா வளர்க்குறா. இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சுன்னா கொஞ்சம் கை தீவனம் கொடுத்தா இன்னும் நல்லா வளர்க்கும், பரவாயில்ல. ஆனால் அந்த பொட்டை குட்டி எப்படி இருக்குன்னு தெரியுங்க. அது ஒரு வாரம் கழிச்சு ரிசல்ட் தெரியும். அது கொஞ்சம் வளர்ப்பு இல்லை. குட்டி நல்லா வளர்த்துருக்கு, இது வளர்ந்துருக்கு.
வளர்ப்பு இல்லை, இன்னும் கொஞ்சம் வளர்ப்பு இருக்கணும். எப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் அன்றைக்கே சொல்லியிருப்பேன் ஏற்கனவே உங்கள்கிட்ட, 2 குட்டி பொட்டாவை போட்ட விடணும், இல்லை 2 குட்டி கிடாவை குட்டியை போட்டுக்கணும். பொட்டை ஒன்று கிடா குட்டி போட்டுச்சுன்னா அப்படி தாங்க இருக்கும், ஒரு சிறுசு ஒன்று பெருசாக இருக்கும். உண்மையிலே பாராட்டலாங்க நம்ம நீசாவை. பிள்ளை அங்கே நின்றுக்கிட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா, எல்லாரும் போயிடுச்சு. இங்கே வரைக்கும் வந்துட்டு திருப்பி போய் கூப்பிட போயிருக்கா. நான் கூட இந்த அளவுக்கு இவ்வளோ வளர்க்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எப்படி பரவாயில்ல நீசா கூட்டுக்கிட்டே வர ஒரு பரவாயில்ல, நீ கட்டியே ஏறுதாண்டி போ நீசா. வர்றா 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 வந்துக்கிருக்கா, நீ போ, நடந்து போய்க்கிட்டது. கொஞ்சம் அரிசி வச்சா அரிசி நீசா திங்க மாட்டேன்றாங்க. வச்சா பால் ஊறும், பய உள்ள அரிசி திங்க மாட்டேன்றா. மக்காச்சோளம் கொடுத்து பார்க்கணும். வேறு அடர் தீவனம் கொடுத்தா தான் பால் ஊறுனா இன்னும் நல்லா குட்டி. இதெல்லாம் பேத்த வளர்ந்துருச்சு, பால் கொடுத்தா தேரும். நானா இதே மாதிரி தான் இருந்தால் அந்த இருக்கா ஒரு ரோசக்காரி யோசியா இந்த மாதிரி முடி பெருத்து ரொம்ப மோசமாக இருந்தாங்க. இப்போல்லாம் ஆள் கையில் பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சரியான வேகம். எப்படி சூட்டி பாருங்க அவருங்க. இதே மாதிரி தான் குட்டி பால் இல்லாமல் மழை காலத்தில் போட்டு நம்ம சின்ன வளர்ச்சி ரோசியாக 2 குட்டி போட்டு நினைக்கிறேன். அது கடா குடி செத்து போச்சு, இது மட்டும் தான் இருந்துச்சு. அப்போ இதை எப்படி சொல்ல, ரொம்ப முடி பெருத்து நீங்களே பார்த்துருப்பீங்க, நடக்க முடியாது, இல்லை ஒரு கால் நடக்காமல் இருக்கிறது பேத்த விழுந்து போயிடுச்சுன்னுவாங்க. அது பால் சரியா இல்லாட்டி பேத்த விழுந்தா மழை காலத்தில் போடுற குட்டி பேத்த குட்டின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் சும்மா தேத்தி ஊற்றி கரெக்டாக ஒரு பூச்சி மருந்து ஊசி போட்டேன். அந்த ஹைடெக் ஊசி சல்லுன்னு ஸ்பீடு ஏறிச்சு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்களா கையில் பிடிக்க முடியுமா அவளையும் முத்தலையும். அந்த மாதிரி நீசாமாளுக்கு அந்த கொஞ்சம் வெயில் காலம் வந்தபடி ஜஸ்ட்டு ஒரு பூச்சி மருந்து டிவார்ம் பண்ணி விட்டா அப்புறம் வேகமாக அப்புறம் ஸ்பீடு எடுத்துரும். அந்த மக்காச்சோளம் அது இது திங்கும் போது சரியாயிரும். என்ன கச்சா அப்படி பார்க்குற? நீ பார்க்குறதுமே பயமாக தான் இருக்கச்சா. வரட்டும் எல்லாம் ஒரு வரட்டும், பொண்ணு சேர்ந்துட்டு தண்ணி குடிக்க அப்புறம் போவோம். எங்கிட்ட இன்றைக்கி இங்கிட்டே பொழுது ஓட்டியாச்சு. நான் முன்னியத்தான் இங்கிட்டே மண்டை மண்டை ஆட்டுற நெத்து கிடக்கா எங்கிட்ட. மொசக்குட்டியே என்ன கால் வலிக்குதா? அப்படி தானே எனக்கு வலிக்கும். நீங்கள் ஓடுற ஓட்டத்துக்கெல்லாம் வா தண்ணியை குடிச்சு வந்து படுப்போம், இல்லாட்டி வந்து படுக்க மாட்டீங்க. தண்ணியை குடித்தா தான் இப்போ உங்களுக்கு தாகம் நிற்கும். வாங்க போவோம். ஊமிச்சே அங்கே என்னத்தை பார்த்துக்கிருக்க? நீயும் உன் பிள்ளைன்னு ஏதோ பார்த்து பார்த்து பயந்து பயந்து ஓடியாருதுங்க. என்னத்தை பார்த்தான்னு தெரில. உள்ளே என்ன இருக்குது? குருவிலாம் கத்துது. எனக்கு தெரிஞ்சு உள்ள மொச கிச இல்லை நாய் இது வருதா? சப்பானே எங்கிட்ட ஓடியா, அங்கிட்டு தண்ணி இருக்குது. இன்றைக்கி அந்த கிடங்க தண்ணி குழப்பிட்டாங்க. அதனால நமக்கு இந்த தண்ணி தான். இதுவும் நான் தெரிஞ்சு வற்றி போச்சு, இருக்க இருக்க குறைஞ்சிருச்சு. நின்றே தண்ணியை குடிக்கிறாள், நீங்கள் கெடுக்க போகிறீங்க. இன்றைக்கி சனிக்கிழமைங்க, நானும் மறந்துட்டேன். பயவில் அதான் உள்ள கிடங்க உழப்பிட்டாங்க மீன் பிடிக்க. தண்ணி குடிக்க மாட்டேன்னு தண்ணி குடித்தாலும் அது கழியுமுங்க. இன்னும் பிளானை மாற்றிட வேண்டியதான். பசங்க தண்ணி வேறு இடம் மாற்றிருங்க. எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு போயிடுறது நல்லது. வேறு எங்கன்னா கிணறு தண்ணி கிடைக்குதான்னு பார்ப்போம். அது விசாரித்து பார்த்தா தெரிஞ்சிடும். மற்றவங்கிட்ட செம்பரி ஆடு விடுறாங்கன்னு தெரிஞ்சிடும். இம்புட்டு பனி விழுந்தாலும் இந்த ஆவாரம் பூ மட்டும் எந்த புழு கடிக்காமல் செடி கடிக்காமல் இருக்குது பார்த்தீங்களா? அதிசயமாக இருக்குது பார்த்தீங்களா? பூ செடிக்கு ஒரு ஒரு செடி தான் இதாக இருக்குது, மற்றபடி எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. பூ பாருங்க இன்னும் அப்படியே மாறாமல் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக ஆவாரம் பூ தான் பார்த்தியா? மஞ்சள் மஞ்சேன்னு தெரியுதா? அனைத்தும் எல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குங்க இந்த ஏரியா ஃபுல்லாக. இந்த சீசன் ஆவாரம் பூ சீசனு தான். அங்கே மேயாமல் இங்கே மட்டும் விழுந்து விழுந்து எப்படி மேய்றாங்க பார்த்தீங்களா? தூரத்துலேருந்து பார்க்கும்போது அப்படியே ஒரே இதாக எனக்கு தெரிஞ்சு மஞ்சள் மஞ்சேன்னு இது ஒரு எப்படி சொல்ல ஒரு தோட கணக்காகவே இருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்க்கும்போது ஃபுல்லாக எல்லாமே எல்லோ கலராக இருக்குங்க. எப்படி தெரில எப்படி வளர்ச்சதில்லை, இந்த இடத்துல மட்டும் நல்லா வளர்ந்துருக்குப்பா. ஒரு விதை எப்படியாவது யாரத்தை முளைச்சிருக்கும், அதுலேருந்து பரவி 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 இங்கிட்ட அதிசயமாக போட்டு முளைச்சிச்சு. ஆவாரம் பூ செடியை பூ யாருமா யாருக்காவது கொஞ்ச நேரம் மேய்வாங்களா? அதுக்குள்ளே வீட்டுக்கு போகிறீங்களா?
இப்போ வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் 11 மணி ஆயிரும் பார்த்துக்க. ஒரு ஒரு நாள் லேட் ஆயிரும் கழட்டுறதுக்கு. மேய்ங்க இந்த பாலைவனத்தில் இன்னைக்கு கொஞ்ச நேரம் மேய்ச்சல். இல்லை ரோஸ் கலரில் பாலைவனம் இல்லை பார்த்தியா, ரோஸ் கலரில் இருக்குது. இதை விட்டு அந்த அக்கிட்டு நல்லா இருக்குங்க. நான் பாபி அசைப்பட்டுக்கு இருக்க மேய் பாபி, இன்னும் ஒரு மணி நேரம் அவ்வளோதான் வீட்டுக்கு போயிடலாம். வாங்க வாங்கடா, கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு கிளம்புவோம். இந்த சவுக்க காட்டுக்குள்ளே நாய் உள்ளே படுக்கும் போல், உள்ளே குளு குளுன்னு இருக்கும் போல், நாய்கள் வந்து மொத்தமாக படுத்துக்கிறது போல். அதான் நாய் சத்தம் கேட்குது. நானும் என்னடா டெய்லின்னு பார்க்குறேன், உள்ளே நாய் இருக்குங்க, உஷாராக தாங்க இருக்கணும். இங்கிட்டு எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்டது மொசை பிடிக்கிற அவங்ககிட்டே சுற்றுங்க. நல்லா மொசை நிறைய கிடக்குங்க. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா மொசை சாணியாக கிடக்குங்க, ஏகப்பட்டது கிடக்குங்க. அந்த வாடகைக்கு தான் பின்னாடியே இந்த நாய் இதுக்குள்ளே தான் இருக்கோல. ஒரு தடவை மொசையை பிடிச்சி பழகிச்சு, அதே சோக்குக்கு அந்த நாய் வந்துருக்கு. அதே போல் ஒரு தடவை ஆடை பிடிச்சி பழகிச்சு, அது வெள்ளாடெல்லாம் பிடிச்சி பழகிச்சுன்னா ஆகா வெள்ளாடுறதெல்லாம் டேஸ்ட்டு பார்த்து இதாவது இதுக்குள்ளே இருக்குது நிறைய நாய் இருக்குது. சத்தங்க ஏகப்பட்ட சத்தம் கேட்குது உள்ள. அம்மா கூப்பிட்றா, அம்மா எல்லாம் வராங்க வீட்டுக்கு போகிறாங்கம்மா, மாமாண்டு கூப்பிட்றேன். அங்கேருந்து சத்தம் போடுறேன், கூப்பிடு. நான் வரமாட்டாடி, குள்ள நிறைய நல்லா பசியில் மேய்ஞ்சிக்கிருக்கா. வாடா போம்டா, அவன் அம்மா வருவாடா. மணி அடிச்சு கரெக்டாக 5 மணி அடிச்சு சத்தம் கேட்டோன்னே கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா, எப்படி போகிறாங்க பார்த்தீங்களா? கரெக்டாக அங்கே வெளியே காது நல்லா கேட்குது. நம்ம கேட்குதோ இல்லையோ, பக்கத்தூரில் மணி அடிக்கிறது இங்கே நல்லா கேட்குதுங்க. சரி நண்பா, நானும் அவன் பாடி பார்த்தேன், நிற்க மாட்டேன்றாங்க. சரி அவங்களாம் போகும்போது நமக்கு என்ன, நம்மளும் போய் ரெஸ்ட் எடுப்போம், நாளை காலையில் கொஞ்சம் சீக்கிரம் பாத்திரம் 10 மணிக்கு பற்றிடுவோம் அப்படி தான் சொல்லுவேன். ஆனால் டைம் ஆயிடுது. போய் தோட்டத்துக்கு போயிட்டு மொளா சரி தண்ணி பாய்ச்சிட்டு கோலையை ஓடிச்சிட்டு வர்றவங்களையும் நமக்கு பெண்டு கலண்டுறது. அப்புறம் வர 10 மணிக்கு மேலே ஆயிடுது. நானும் முடிஞ்சளவு பசங்களை வெயிலுக்கு மற்ற கூட பார்த்தேன், டைம் ஆக மாட்டேங்குது. முடிஞ்சளவுக்கு சீக்கிரம் டயத்தை மாற்றணுங்க. அதனால் இந்த வீடியோ தொடர்ந்து படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறா, பிடிக்காங்க டிங்கன்னு ஒரு லைக்காக தட்டி விட்டுருக்கேன். இதே நெக்ஸ்ட்டாக அடுத்த ஆடு உங்களை சந்திக்கவா. அது வரைக்கும் நானும் உங்கள் வைரம். நான் முன்னாடி போய்க்கிருக்கேன், இல்லை எங்கிட்டு போய்க்கிறேன், ஆப்போசிட்டில் போகிறேன். சரி டாடா பாய். குட்டியம்மா நரி நண்டு நீ தான் கடைசியாக ஓடியா ஓடியா.